வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இன்றைக்கி வந்து 4000 ரூபாய் சரிஞ்சு காணப்படவில்லை. மேற்கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது இந்த வாரத்தில் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து சவரனுக்கு அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து 4000 4500 ரூபாய் வரைக்கும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 9808 காணப்பட்டது. 44 ரூபாய் விலை சரிஞ்சு 9764 ஆகும். 8 கிராம் 78,464 காணப்பட்டது. 352 ரூபாய் விலை சரிவோட 78,112 காணப்படவில்லை. 10 கிராம் 98,080 காணப்பட்டது. 440 ரூபாய் விலை சரிவோட 97,640 ஆகும். 100 கிராம் 9,80,800 காணப்பட்டது. ஒரே நாளில் 4,400 ரூபாய் விலை சரிவோட 9,76,400 காணப்படுது. இதில் மேற்கொண்டு சரிவுன்னு பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 1200 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 4500 இல்லை 4800 வரைக்கும் சவரனுக்கு மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்க வேலையில். அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் 8990 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை சரிவோட 8950 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,920 காணப்பட்டது. மேற்கொண்டு 320 ரூபாய் விலை சரிவோட 71,600 ரூபாயாகும். 10 கிராம் 89,900 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை சரிவோட 89,500 ஆகும். 100 கிராம் 8,99,000 காணப்பட்டது. 4000 விலை சரிவோட 8,95,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் நம்மளுக்கு குறைந்தபட்சம் 1000 1100லேருந்து அதிகபட்சம் 4000 4500 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சவரனுக்கு மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் சரிவு வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க. வாரத்தோட முதல் நாளே தங்கத்தோட விலை சரிஞ்சதுன்னா அந்த வாரம் முழுவதும் கடுமையான சரிவு இருக்கும். இதே வேலை 18 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7410 காணப்பட்டது. 35 ரூபாய் விலை சரிவோட 7375 இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 59,280 காணப்பட்டது. 280 ரூபாய் விலை சரிவோட 59,000 10 கிராம் 74,100 காணப்பட்டது. 350 ரூபாய் விலை சரிவோட 73,750 100 கிராம் 7,41,000 காணப்பட்டது. 3,500 விலை சரிவோட 7,37,500 காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு 800 ரூபாய் அதிகபட்சம் 3,500 ரூபாய் வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. வரல உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது $20 பக்கமாக சரிந்து காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் இன்று தங்கம் விலையானது கடுமையான சரிவை சந்தித்தது மட்டுமல்லாமல் மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவு என்று காணப்பட்டாலும் தொடர்ச்சியாக கடுமையாக இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் தொடர் சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம்.